ஹாய் மக்களே, நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பல்லாவரம் சந்தை. இந்த சந்தைக்கு ஒரு வரலாறு உண்டு. 200 ஆண்டு பழமையான இந்த சந்தை ஆங்கிலேயர் காலத்தில் மாட்டு சந்தையாக இருந்தது. அதற்கு பிறகு பழைய புதிய பொருட்கள் விற்பது, பூச்செடிகள் விற்பது, காய்கறிகள், பழங்கள் விற்பது போன்ற புதிய புதிய பொருட்கள் இங்கு விற்பனைக்கு வந்து வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இங்கே மக்கள் கூட்டம் பெரு அளவில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டு புறம் இருக்கின்ற பொருட்கள். அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா புதிய பழைய பொருட்கள் விற்பனைக்கு இருக்கிறது, இன்னொரு பக்கம் பர்னிச்சர் ஐட்டம். அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ், கிளி, பறவைகள், முயல்கள் இது போன்று இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்காத பொருள்களே கிடையாது. உங்களுக்கு காலில் போடுற நெயில் பாலிஷ்லேருந்து தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் முதற்கொண்டு அனைத்து வகையான பொருட்களும் இங்கே கிடைக்கும். பழைய புதிய மற்றும் பூச்செடிகள், பழங்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அலுவலகத்துக்கு தேவையான பொருட்கள், பழைய ஏசி, புது ஏசி, கட்டில், பீரோ, டைனிங் டேபிள், இப்படி பலவிதமான பொருட்கள் இங்கே கிடைக்கும். இங்கே நான் இன்றைக்கி போயிருந்தேன். இன்றைக்கி போகும்போது பார்த்தீங்கன்னா பழைய பொருட்கள் வந்து நம்ம கேட்குற விலைக்கு ஓரளவு வாங்கிடலாம். புதிய பொருட்களாக இருக்கிற பொருளை மட்டும் கடைகளில் விற்கிற பொருளை விட ஒரு 100-200 மட்டும்தான் குறைச்சி கொடுக்குறாங்க. அந்த 100-200 கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொருளை நீங்கள் வாங்கி போக்குவரத்து செலவு, அதாவது டிரான்ஸ்போர்ட் சார்ஜு கொண்டு வர்ற வண்டியில் ஏற்றிட்டு போயிடுறாங்க, அதுக்கே வந்துடுது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு குறைச்சி கேட்டோன்னா நம்ம அடித்து பிடிச்சி வாங்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா பழைய நாணயங்கள், பழங்காலத்து நாணயங்கள் கிடைக்கிது. அதே மாதிரி பெரிய பெரிய அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் வந்து சில பொருட்கள் அங்கே கிடைக்கிது. இங்கே பார்த்திங்கன்னா பெருவாரியான மக்கள் தொடர்ந்து காலையிலே வந்துடுறாங்க. காலையிலே வந்து மாலை வரை ஓரளவு குறிப்பிட்ட அளவில் நல்ல கூட்டம் வருது. வியாபாரமும் நல்லா நடக்குது. ஆனால் பொருட்கள் பார்த்திங்கன்னா நல்ல பொருளாக தான் இருக்குது, வாங்கக்கூடிய அளவில் இருக்குது. நம்ம வந்து குறைச்சி கேட்கணும், அடித்து கேட்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி அடித்து கேட்டிங்கன்னா நீங்கள் 4000 ரூபாய்க்கு உள்ள பொருளை ஒரு 3000 ரூபாய்க்கு வாங்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், புது புது சோபாக்கள், பீரோ, கட்டில், சேர் எல்லாமே கிடைக்குது உங்களுக்கு. இல்லைங்கிற பொருளே இதில் கிடையாது. A to Z எல்லாமே கிடைக்குது. எலக்ட்ரானிக் பொருளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பழைய பொருளை வாங்குறதா இருந்தால் அங்கேயே அவங்க பேட்ரி வச்சுருக்காங்க. அந்த பேட்டரியில் நீங்களே செக் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், கலர் கலரான பொம்மை வகைகள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
வாட்சி, பொம்மை, பழைய பாத்திரங்கள், புதிய பாத்திரங்கள், இப்படி பல வகையான பொருட்கள், அதாவது A to Z எல்லாமே இங்கே கிடைக்கும். உங்களுக்கு என்ன என்ன தேவையோ நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் வரலாம். கொஞ்சம் காலையிலே வந்துட்டிங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் நேரம் கடக்க கடக்க உங்களுக்கு கூட்டம் அதிகமாகுது. இங்கே பாருங்கள், புது பீரோ, புது ஃப்ரிட்ஜு, புது வாஷிங் மிஷின், புது ஏர் கண்டிஷனர், இப்படி பல வகையான பொருட்கள் இருக்குது. இதே வந்து பார்த்திங்கன்னா பழசும் இருக்குது. இதுக்கு வரலாறு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 200 ஆண்டு பழமையான ஒரு சந்தை இது. முத முதல்ல ஆங்கிலேயர்கள் காலத்தில் இதை மாட்டு சந்தையை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து வீட்டுக்கு தேவையான, அலுவலகத்துக்கு தேவையான பொருட்களாக மாறி இருக்குது. நான் வந்து இங்கே ஒரு சில கடைகளில் பேட்டி எடுக்கலாம் என்று நினைத்தேன். இருந்தாலும் நான் ஒரு புதிய யூடியூபர் என்பதனால் இன்னும் சில காலங்கள் கழித்து அதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் தருவீர்கள் என்று நம்புகிறேன். அதற்குத்தான் நீங்கள் என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை இதில் தெரிவிங்க. நானும் வளர்கிறதுக்கு உங்களுக்கும் நிறையா இதே போன்ற செய்திகளை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். இங்கே பாருங்கள், பழைய பழைய அந்த டேங்குகள், பிளாஸ்டிக் டேங்கு. இந்த பாருங்கள், இது வந்து பழங்காலத்து அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள். இப்படி பல வகையான பொருட்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி இருக்குது பாருங்கள், ரெடியாக இருக்குது. நீங்கள் பொருளை வாங்கினதுக்கு போனால் உடனே நீங்கள் ஏற்றிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் களைச்சி போயிட்டீங்கன்னா அங்கே குடிக்கிறதுக்காக கரும்புச்சாறு கடை இருக்குது, இளநீர் கடை இருக்குது, மோர் கடை இருக்குது, கூல்ட்ரிங்க்ஸ் கடை நிறையா இருக்குது. நீங்கள் தைரியமாக வரலாம், குடும்பத்தோடு வந்து பாருங்கள். இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு இங்கே பாருங்கள், பழங்காலத்து நாணயங்கள் இங்கே அடுக்கி வைக்கப்பட்டு இருக்கிறது. எல்லாமே பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில் கொடுக்குறாங்க. நம்ம நினைக்கிறோம் பழைய காலத்து ஒரு ரூபா ஒரு ரூபாய்க்கு கொடுப்பாங்கன்ட்டு. ஆனால் அவங்க வைக்கிற விலை தான் 150 ரூபா 100 ரூபான்னு சொல்கிறாங்க. சொல்ல முடியாது, ஜாஸ்தியாக கூட வைக்கும்போது அது ஒரு நம்ம நினைவாக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய பொருட்கள் பாருங்கள், எல்லாமே வந்து நம்ம ஷோகேஸில் வைக்கக்கூடிய அளவில் இருக்குது. இங்கே பாருங்கள், பழைய நோட்டுகள், 2 ரூபா நோட்டு, 1 ரூபா நோட்டு, 5 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு, இப்படி இந்திய ரூபாய் நோட்டுகள், பழங்காலத்து நோட்டுகள், தற்பொழுது புழக்கத்திலிருந்து நிறுத்தப்பட்ட நோட்டுகள் இங்கே இருக்கிறது. சில புதிய நோட்டுகளும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ந்து நீங்கள் இந்த சந்தையை வந்து பார்வையிடும் பொழுது உங்களுக்கு தேவையான பொருள் கண்டிப்பாக கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா எல்லா பொருளுமே இங்கே கிடைக்குது. இங்கே பாருங்கள், பழைய லேப்டாப் இருக்குது, எல்லாமே சிஸ்டங்கள் இருக்குது, எல்லா பொருளும் இருக்குது, சேர் இருக்குது.
இது போன்ற ஒரு சந்தையில் நம்ம வந்து என்ன பார்ப்போம்? காய்கறிகள் இருக்கும், பழங்கள் இருக்கும்னு நினைப்போம். ஆனால் இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா பல வகையான பொருட்கள் இருக்குது. அதில் எல்லா வகைகளும் அடக்கம். உங்களுக்கு சைக்கிள் இருக்குது, பெட்டு இருக்குது, கட்டில் இருக்குது, தலையணை இருக்குது, டைனிங் டேபிள் இருக்குது. இந்த பாருங்கள், மளிகை பொருட்கள் எல்லாம் ஆஃபரில் உள்ளது. சோப்புலேருந்து பூஸ்ட்லேருந்து எல்லாமே ஆஃபர் கிடைக்கிறதுனால இந்த பொருட்கள்லாம் வந்து இந்த பாருங்கள், பழங்காலத்து நாணயங்கள். இது இன்னொரு கடை. ஏற்கனவே நான் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கடை கிடையாது, இது இன்னொரு கடை. அப்படியே பக்கத்தில் பாருங்கள், கரும்புச்சாறு கடை. அப்படியே பாருங்கள், இந்த ஜாடி ஜார், ஊறுகாலாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஜார். அது பக்கத்தில் பாருங்கள், சைக்கிள், புதிய பழைய சைக்கிள்லாம் நிறைய இருக்குது, மாடல் மாடலாக இருக்குது. உங்களுக்கு தேவையான அந்த விலையில் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இங்கே பாருங்கள், எல்லாம் அந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சின்ன சின்ன இந்த சமையல் பொருட்கள். இங்கே பாருங்கள், பருப்பு வகைகள், புளி வகைகள், பூண்டு, இப்படி மளிகை பொருட்களும் நிறையா வந்து இங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. அனைத்து விதமான பொருட்களும் இருக்குது. இங்கே நட்ஸ் ஐட்டமும் இருக்குது. பாதம், பிஸ்தா, முந்திரி, இது போன்ற பொருட்களும் இங்கே இருக்குது நிறையா. இங்கே பாருங்கள், அடுக்கி வச்சுருக்கு பாருங்கள், எல்லாம் பாக்கெட்டு, எல்லா பருப்பு வகைகளும் பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சரைப்பட்டி ஐட்டம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கடுகு, உளுந்து, இது போன்ற பொருட்கள் இங்கே அடிச்சிருக்காங்க. தமிழர்கள் மட்டுமல்லாது வடநாட்டவர்களும் இங்கே கடை விரித்திருக்கிறார்கள். தொடர்ந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக இங்கே வியாபாரம் செய்கிறாங்க. இவங்களுக்கு காவல்துறை முக்கியமாக பெரும் உதவியாக இருக்காங்க. நான் பார்க்கின்ற பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு ஒரு தடவை ஒரு 2-3 காவலர்கள் நிற்கிறாங்க. ஏன்னா ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தாலோ சண்டை சச்சரவு இருந்தாலோ உடனடியாக அவங்க வந்து அதை வந்து தீர்த்து வைக்கிறாங்க. அந்த காவலர்களுக்கு நம்ம ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். ஏன்னா காவலர்கள் வந்து நண்பர்கள் என்று சொல்வார்கள். அந்த வகையில் அவங்களுடைய கடமையை சிறப்பாக செய்கிறாங்க. பாதுகாப்போட சிறப்பாக ஆண் பெண் சிறு குழந்தைகள் அனைவரும் இது போன்ற இந்த சந்தையில் நீங்கள் பொருளை வாங்கிட்டு சந்தோஷமாக நீங்கள் வீட்டுக்கு போகலாம். இங்கே பாருங்கள், பல வகையான பொருட்கள் எல்லாமே வந்து புதியது பழையது. இங்கே பாருங்கள், எல்லாமே இருக்குது. சட்டை இருக்குதா, எல்லாம் இருக்குது. சட்டை இருக்குது. இங்கே பாருங்கள், தோசை கரண்டி, தோசை சுடுற அந்த தோசைக்கல், பழைய புதிய சட்டைகள், பேண்டு எல்லாம் ஆஃபர். 3 பேண்டு 1000 ரூபா, 5 பேண்டு 1000 ரூபா, இந்த மாதிரி நிறைய வகை வகை வகையான பொருட்கள் இருக்கிறது. இங்கே பாருங்கள், எல்லாம் இதெல்லாம் பழசு, இதெல்லாம் பழைய பொருட்கள். இது புதியது, புதிய ஷூ சாக்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீப்பான ரேட்லேயே கிடைக்குது உங்களுக்கு. ரொம்ப கம்மியாக இருக்குது. நானும் ஒவ்வொரு வாரமும் இங்கே போகலான்னுக்கிட்டு இருப்பேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு சரியாக அமையலை. இந்த முறை கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம போயே ஆகணும்னு சொல்லிட்டு வந்தேன். வந்து பார்த்தேன். இங்கே பாருங்கள், பீரோ, கட்டில், தலையணை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் காட்டன் காட்டன் சோபாலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பாக இருக்குது. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அடித்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஏன்னா இங்கே வந்து விற்பனைக்கு தான் வச்சுருக்குறாங்க. அப்படிங்கும்போது அடிமாட்டு விலைக்கு நம்ம கேட்க முடியாது, ஒரு நியாயமான விலைக்கு நம்ம வாங்கிக்கலாம். அங்கே பாருங்கள், புதிய பாத்திரங்கள் எல்லாம் அப்படி அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் விற்பனைக்கு தான். அப்படியே பக்கத்தில் பாருங்கள், தேங்காய் தேங்காய் விற்கிறாங்க ஒரு பாட்டியம்மா. நிறைய வகை வகையான பெண்கள் ஆண்கள் வந்து இங்கே பாய் பாருங்கள், பாய் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா 3 ரோலை இருக்குது. இதெல்லாம் காய்கறி ஐட்டங்கள், தக்காளி, வெங்காயம், கேரட்டு, கீரை வகைகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு கீரை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா வகையான கீரைகளும் இங்கே இருக்குது. இதெல்லாம் காய்கறி செக்ஷன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காய்கறி இருக்குது. நன்றி.